Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மனை நிலம் சார்ந்த அனைத்து தகவலும், அதாவது பட்டா, சிட்டா, அடங்கல், கிராம நத்தம்னா என்ன, கிராம தானம்னா என்ன, இனாம்தாரர்னா என்ன, விஸ்திரணம்னா என்ன, சரத்துனா என்ன, வில்லங்கச்சான்று, புல எண், தாய் பத்திரம், ஏற்றது ஆற்றுதல், அனுபவ பாத்தியம், இதே மாதிரி நஞ்சை நிலம், புஞ்சை நிலம், சுவாதீனம் ஒப்படைப்பு, குத்தகை, இந்த மாதிரி பல்வேறு விதமான வார்த்தைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வழக்கத்தில், அதாவது மனை நிலம் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு ப்ளஸ் அதுக்கான விரிவுரைகள் எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிலம் சார்ந்த அனைத்து தகவலையும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா, அதுக்கப்புறம் பத்திரம். ஸோ பட்டாவில் என்னென்ன குறிப்பெல்லாம் இருக்கும், பத்திரத்தில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பட்டா அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த பட்டாவை வச்சு பத்திரம் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரியும். ஸோ இந்த ரெண்டில் எது முக்கியம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த பட்டா அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நில உரிமை ஆவணம், இது வந்து வருவாய்த்துறை மூலமாக கொடுக்கக்கூடியது இந்த பட்டா அப்படிங்கிறது. ஸோ இதில் புல எண், அதாவது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு எண், புஞ்சை நிலம், நஞ்சை நிலம். அந்த புஞ்சை நிலம் பார்த்தீங்க அப்படின்னா பரப்பு ஹெக்டர்னா என்ன, ஏக்கர்னா என்ன, தீர்வைனா என்ன. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது யாரோட பேரில் இருக்குது, பட்டா எண் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பத்திரம், பத்திரத்தில் ஸோ அதோட சொத்து மதிப்பெல்லாம் எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஸோ அந்த பத்திரம் என்னன்னா என்ன, அதே மாதிரி பத்திரம் எந்த ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா புறம்போக்கு நிலம்னா என்ன, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம், அதே மாதிரி பட்டாவில் இருக்கக்கூடிய வகை, உட்பிரிவுள்ள பட்டா, உட்பிரிவற்ற பட்டா, இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நிலம் இன்னாரோட பெயரில் இருக்குது அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு வருவாய்த்துறை மூலமாக அளிக்கக்கூடிய ஒரு சான்று தான் பார்த்திங்க அப்படின்னா பட்டா. ஸோ நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம். ஸோ பட்டாலாம் எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது, ஸோ பட்டாவுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது எல்லாமே பார்த்துருப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிட்டா, ஒரு குறிப்பிட்ட நிலத்தோட பரப்பளவு மற்றும் அதனோட பயன்பாடு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் அடங்கிய ஒரு வருவாய்த்துறை ஆவணம் தான் பார்த்திங்கன்னா இந்த சிட்டா. அதாவது நிலத்தின் பரப்பளவு மற்றும் அதோட பயன்பாடு எல்லாம், அது போக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை மூலமாக இந்த ஆவணத்தை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அடங்கல். அடங்கல் அப்படிங்கிறது நிலத்தோட பரப்பளவு மற்றும் பயன்பாடு, கிராமத்தோட மொத்த நிலத்தின், அதாவது எந்த பகுதியில் என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த அடங்கல்ல இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கிராம நத்தம். கிராம நத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமத்துலேயும் குடியிருப்பு பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கிராம நத்தத்துக்கான பட்டா எப்படி ஆன்லைனில் எடுக்கிறது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த கிராம நத்தங்கிறது பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வாழ்வதற்கு உண்டான ஒரு இடம், அதாவது குடியிருப்பு பகுதி, குடியிருப்பு பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நிலம் அப்படிங்கிறதா கிராம நத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கிராம தானம். கிராம தானம் அப்படிங்கிறது கிராமத்தின் பொது பயன்பாட்டுக்காக நிலத்தை ஒதுக்குவது. அதாவது பொது பயன்பாட்டுக்குன்னா சாலை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொது பயன்பாட்டிற்காக எது எதெல்லாம் மக்கள் யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒதுக்கக்கூடியதை கிராம தானம் அப்படிம்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேவதானம். கோயில் பயன்பாட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தானமாக அளிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தேவதானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஸ்திரானம். விஸ்திரானம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பத்திரத்துலையும் பார்ப்போம், பட்டாவிலையும் பார்ப்போம். அது என்ன அப்படின்னா நிலத்தோட பரப்பளவு, அதாவது அந்த எல்லையை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பவுண்டரி லைனை குறிக்கிறது தான் விஸ்திரானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரத்து. சரத்து அப்படிங்கிறது பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். இலாகா அப்படிங்கிறது துறை, எந்த துறையின் மூலம், வருவாய்த்துறையின் மூலம் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரயம். கிரயம் பண்ணுறது நம்ம எல்லாருமே பேசிக்கான திங்ஸை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிலத்தை ஒருவருக்கு விற்பனை செய்வது, அதை வந்து ஆவணப்படுத்துறது, அதாவது பத்திரமா ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேர் தான் கிரயம் அப்படின்னு சொல்லுவோம். என் என் பேரில் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தருக்கு நான் வந்து பதிவுத்துறை மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது கிரயம்னு சொல்லுவோம். வில்லங்கச்சான்று. வில்லங்கச்சான்று அப்படிங்கிறது நம்ம ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த நிலத்திற்கு வில்லங்கச்சான்று எடுத்தாகணும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அந்த இடத்த மேலே ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா, அதை சுற்றியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அந்த நிலம் இன்னார் பேரில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம பார்க்குறது தான். ஓகேங்களா? அதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒரு நிலத்தை ஒருவருக்கு விற்பனை செய்து அதன் உரிமையாளர் அதனை மறைத்து விட்டு அதே நிலத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்து மோசடி, இந்த மாதிரியான விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த வில்லங்கச்சான்றை நம்ம எடுக்கலாம். இது வந்து ஒரு பதிவுத்துறை ஆவணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புலையன், அதாவது சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பட்டாவில் நல்லா மென்ஷன் ஆயிருக்கும். அதாவது நம்மளோட சர்வே நம்பர் தான் புலையன் அப்படின்னு சொல்லுவோம், நில அளவை எண் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறங்குரிமை. இறங்குரிமை அப்படிங்கிறது வாரிசு உரிமை. அதாவது அப்பாவிட்ட இருக்குது, அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலம் வந்து மகன்களோ மகள்களோ மனைவிக்கோ ஸோ வாரிசுதாரராக இருப்பாங்க, அவங்க பேரில் எடுக்கக்கூடியதான் பார்த்திங்கன்னா வாரிசுரிமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த சொத்தை அப்படியே வந்து அவங்களுக்கு மாற்றுறது. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா தாய் பத்திரம். ஒரு குறிப்பிட்ட நிலம் இப்போதைய உரிமையாளருக்கு முன்னர் யாரிடம் இருந்தது என்பதை அறிய உதவும் முந்தைய பரிவர்த்தனை ஆவணம். அதாவது இப்போ ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்த நிலம் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதா அந்த தாய் பத்திரம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஏற்றது ஆற்றுதல் அப்படின்னு குறித்த வகை பொறுப்பை நிறைவேற்றுவதற்குரிய உறுதியளித்தல் அப்படிங்கிறதா ஏற்றது ஆற்றுதல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அனுபவ பாத்திய அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிலத்தை பயன்படுத்தி கொள்ளும் உரிமையை தான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு நிலம் இருக்குது, அதை வந்து நான் அனுபவ பாத்தியத்தின் மூலமாக வந்து நான் அதை கையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிலத்தை பயன்படுத்தி கொள்ளும் ஒரு உரிமையாக நம்ம அதை வச்சுருப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுவாதீனம் ஒப்படைப்பு, நிலத்தின் மீதான உரிமையை ஒப்படைத்தல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜமாபந்தி, வருவாய் தீர்வாயம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நஞ்சை நிலம். நஞ்சை நிலம் அப்படிங்கிறது புஞ்சை நிலம் அப்படிங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நஞ்சை நிலம் அப்படின்னா அதிக பாசன வசதி கொண்ட நிலம் அப்படின்னு சொல்லுவோம். புஞ்சை நிலம்னா பாசன தேவைக்கு மழையை நம்பியுள்ள நிலம். நஞ்சை நிலம்னா நல்லா வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதிக பாசன வசதி, அதாவது நீர்நிலை இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நிலம் பார்த்தீங்க அப்படின்னா நஞ்சை நிலம். புஞ்சை நிலம்னா மழையை மட்டும் ஓரியன்ட் பண்ணி மழையை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலம் பார்த்தீங்க அப்படின்னா புஞ்சை நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குத்தகை நிலம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிலத்தை பயன்படுத்தும் உரிமையை குறிப்பிட்ட காலத்துக்கு சில நிபந்தனைகளுடன் அளிப்பது அல்லது பெறுவது. அதாவது குத்தகையை நம்ம வந்து இடத்த அந்த நிலத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம், ஒன் இயருக்கு ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா குத்தகை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நில அளவுகள் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ நில அளவுகள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பட்டாவே இருக்குது, அந்த பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா புஞ்சை நிலம் நஞ்சை நிலம் அப்படின்னு இருக்குது. புஞ்சை நிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவ்வளோ இருக்குது, இவ்வளோ ஹெக்டேர் இருக்குது, இவ்வளோ ஏர்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தெரியும். அதை வந்து சென்ட்டுக்கு எப்படி மாற்றுறது அப்படின்ல இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு மீட்டர் அப்படிங்கிறது மூணு புள்ளி இருபத்தி எட்டு அடி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சதுர மீட்டர் அப்படிங்கிறது பத்து புள்ளி எழுபத்தாறு சதுர அடி. ஒரு சென்ட் அப்படிங்கிறது நானூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதுர அடின்னு சொல்லுவோம். ஒரு சென்ட் அப்படிங்கிறது நாற்பது புள்ளி நாற்பத்தாறு சதுர மீட்டர்னு சொல்லுவோம். அதாவது சதுர அடி வேறு, சதுர மீட்டர் வேறு. ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது நூறு சென்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு ஏர்ஸ் அப்படிங்கிறது, அதாவது நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டாவில் ஏர்ஸு ஹெக்டேர்ஸில் தான் இருக்கும், ஏக்கரில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஏ ஏர்ஸ் அப்படிங்கிறது two point four seven cent அப்படிம்போம். அதே நூறு ஏக்கர்ஸ் அப்படின்னா நூறு into two point four seven அப்படின்னு நம்ம அதை வந்து ஏர்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஹெக்டேர், ஹெக்டேருங்கிறது நூறு ஏர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து ஏக்கருக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணுறப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுக்குவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு கிரவுண்ட் அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி அஞ்சு சென்ட் அப்படின்னு சொல்கிறத ஒரு கிரவுண்ட் அப்படிம்போம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம், ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் என்பதில் கிராம நத்தம், நஞ்சை தரிசு, புஞ்சை தரிசு போன்றவை அடங்கும். இதில் கிராம நத்தம் என்பது ஒரு கிராமத்தில் மக்கள் வசிக்க ஏதுவான மேடான பகுதி என கண்டறியப்பட்ட பகுதி. நம்ம ஆல்ரெடி சொன்னோம், அது கிராம நத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மக்கள் வசிக்கக்கூடிய ஏதுவான ஒரு பகுதின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பகுதியில் மக்கள் வீடு கட்டி வாழ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கிராம நத்த நிலங்கள் எங்கும் காலியாக அல்லது யாருடைய ஆக்கிரமிப்பு இல்லாமல் பார்ப்பது ரொம்பவுமே அரிது. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. எனவே ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் எனில் அதில் வீடு கட்டி அல்லது நஞ்சை புஞ்சை தரிசு அல்லது அனாதீனம் பயன்பாட்டில் உள்ள நிலங்களில் பட்டா அரசிடம் கேட்க முடியும். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டா வந்து நம்ம கேட்கலாம். அதுவும் கொடுப்பது கொடுக்காது இருக்கிறது பார்த்திங்கன்னா அரசோட முடிவு பொறுத்தான் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா கிராம நத்த நிலங்களில் அரசு நத்தம் நிலவரி திட்டம் மூலம் தான் பார்த்திங்கன்னா இந்த பட்டாவை வழங்குவாங்க. அதுக்கப்புறம் ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலம். இரண்டாவது பிரிவான ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலங்கள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான நீர்வழி புறம்போக்குன்னு சொல்லுவோம். அதுதான் ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு. அதாவது குட்டை, குளம், வாய்க்கால், ஏரி, கண்மாய் போன்ற நீர்வழி தடங்களில் ஆக்கிரமிப்பு செய்வது குற்றம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவற்றுக்கு ஒருபோதும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து பட்டா தரமாட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாண்புமிகு நீதிமன்றத்தில் அரசாணையின் ஐநூற்றி நாற்பதின் கீழ் நம்ம முறையிட்டோம்னா மேற்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது தமிழ்நாட்டில் கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு, மயானம், சாலை, காடுகள், மேய்க்கால், தோப்பு, களம், பவுண்டு போன்ற ஆட்சேபனையுள்ள நிலங்களை வாங்கவோ அல்லது பட்டா கோரவோ இயலாது. தங்களோட விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஆட்சேபனை உள்ள மற்றும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதலோட வகை, அதாவது ரெண்டு வகையான பட்டா மாறுதல் செய்வாங்க. இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர், அதாவது உட்பிரிவுள்ள இனங்கள். அதுக்கப்புறம் நான் இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர், உட்பிரிவு அல்லாத இனங்கள் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு not involving சப்டிவிஷனில் ரெண்டு வகை இருக்குது. முழு புலம் கூட்டுப்பட்டாவாக மாற்றுறது. ஸோ உட்பிரிவு இல்லாத இனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா not involving சப்டிவிஷன்னா சப்டிவிஷன் தனியாகவே வராது, சேம் சப்டிவிஷன் அப்படியே தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நிலத்தை வந்து ஒருத்தர் ராஜா அப்படிங்கிறவர் விற்கிறாரு. ஸோ அவரோட பட்டா எண் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு, புல எண் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுன்னு கீழே நாலு, மொத்த அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் வச்சிருக்காரு. அந்த அஞ்சு சென்டையும் பார்த்தீங்கன்னா ரவி அப்படிங்கிறவருக்கு வித்துறாரு. ஸோ அவரோட பட்டா எண் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சேஞ்ச் ஆகும். ஏன்னா உட்பிரிவு அல்லாத இனங்கள் தான். ஸோ not involving தான். எப்படி நீங்கள் ஒருத்தருக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கனாலும் அவருக்கு பட்டா எண் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு இருந்ததுன்னா விற்றவங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சுன்னு வருது. புல எண் அப்படிங்கிறது அந்த சர்வே நம்பர் அப்படிங்கிறது சேம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அஞ்சு சென்ட் இருக்குது ராஜா கிட்ட, அந்த அஞ்சு சென்டையும் அப்படியே வாங்கிடுறாரு அந்த ரவிங்கிறவர். ஸோ முழுசாக ஒரு கிரவுண்ட் இருக்குது அப்படின்னாலும் அந்த முழுசாக வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சப்டிவிஷன் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உட்பிரிவு இல்லாத இனங்கள்ங்கிறோம். அதே மாதிரி உட்பிரிவு உள்ள இனங்கள், அதாவது இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர். அதே மாதிரி ராஜா அப்படிங்கிறவர் ஒரு நிலத்தை வச்சிருக்காரு, அதாவது பத்து சென்ட் இருக்கவர்கிட்ட பட்டா எண் முந்நூற்றி எழுபத்தஞ்சு, புல எண் அறுபத்தி ரெண்டுன்னு கீழே நாலு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரவிங்கிறவருக்கு இவர் பத்து சென்ட் வச்சிருக்காரு, ஆனால் ஒரு அஞ்சு சென்ட் மட்டும்தான் விற்கிறாரு. இப்போ அஞ்சு சென்ட் விற்கிறனால மீதி அஞ்சு சென்ட் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து சப்டிவிஷன் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இது உட்பிரிவு உள்ள இனங்கள் அப்படிம்போம். அவருக்கு பட்டா நம்பர் சேஞ்ச் ஆகும், அதே மாதிரி சர்வே நம்பரும் சேஞ்ச் ஆகும், சப்டிவிஷன் நம்பரும் சேஞ்ச் ஆகும். ஸோ எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஏன்னா இவர் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தில் பாதி, அதே மாதிரி ஒன் சைடு, அதாவது கொஞ்சமாக வந்து விற்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனை, நிலம், இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பெயர் என்ன, ஸோ பட்டானா என்ன, பத்திரம்னா என்ன, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு, ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு, ஸோ பட்டாவில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.